19வது வசனம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் என்றார். அல்லேலூயா. எல்லாம் தெரியுங்களா அந்த வசனம்? பக்கம் மத்தேயு பக்கம் 25ல 16ஆம் அதிகாரம் 19வது வசனம். பரலோகத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். ஆமா, எவ்வளவு சந்தோஷமான செய்தி தெரியுமா அது? பரலோகத்தின் திறவுகோலே தந்துடுறாராம். ஐயா, நான் பரலோகத்துக்கு உள்ள போகணும் ஐயா, நான் என்னையா பண்ணணும்? எப்பா சாவியே உங்ககிட்ட குத்துறேன்பா. திறந்து போயிட்டே இருப்பான் நேரா. தப்பானது ரைட்டான தம்பி? எல்லாரும் என்ன பண்றாங்க? ஐயா நான் பரலோகத்துக்கு மட்டும் எப்படியாவது போயிட்டோம் அது போதுன்றாங்க. இங்க கவனி, அந்த பரலோகத்தின் திறவுகோள்கள், திறவுகோள் என்ன தெரியுமா? சாவி. இப்போ இந்த கேட்டுக்கு சாவி குத்தா என்ன பண்றீங்க? வந்து தந்து நேரா வெளியே போயிட்டே இருக்கிறீங்களா இல்லையா? சாவி இல்லைன்னா திறக்கவே முடியாது. அது மாதிரி பரலோகத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன்றாரு. தள்ளனாதான் பிரச்சனை. பரலோகத்தின் திறவுகோள்கள் நான் உனக்கு தருவேன், பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் என்றார். பரலோகத்தின் திறவுகோல் யாரு? இயேசு. யார் சொன்னது? கையை தட்டு அவனுக்கு. அல்லேலூயா. இயேசுதான்பா. என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். பிதா, பரலோக பிதா கிட்ட இயேசு இல்லாம போக முடியாது. இயேசு தந்துட்டாரே, தரப்போறாரா? தந்துட்டாரே, தரப்போறாருப்பா. பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில். அந்த இயேசு தான் திறவுகோல். அந்த இயேசுவை தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு கொடுத்தீங்கன்னா பட்டுன்னு திறந்துக்கும்.
அந்த திறவுகோல் எப்படி பயன்படுத்தணும்? அந்த இயேசு கிறிஸ்து சரி, இயேசு ரத்தத்தை பிதாவாகிய தேவன் சுகந்தபலி ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கூடாம குத்தினாக்கா என்னவா? சாவி கதவை திறந்துக்குமா திறக்காதா? ஆமா, ஒரு ஆளுக்கு இயேசு கொடுக்காம இருந்தேனாக்கா பூட்டு வேலை செய்யுமா? திறக்காது. பாயிண்ட் போட்டு அவனுக்கு கை தட்டு அவனுக்கு. அல்லேலூயா. முழு உலகத்துல ஒரு ஆளுக்கு மட்டும் இயேசு கொடுக்காம பிசாசை காட்டினாக்கா, என்ன பகை கசப்பு வைராக்கியத்தை காட்டினா அந்த ஒரு ஆள் நிமித்தம் அந்த பூட்டு வேலை செய்யாது, சரியா திறக்காது. பூட்டு நல்லா வேலை செய்யணும்னாக்கா பிதாவாகிய தேவனுக்கு இயேசுவை தந்தருளி ஆதாம் வந்து முழு இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை கொடுத்தீங்கன்னா அந்த பரலோகத்தின் திறவுகோலை போட்டு திறந்துடலாம், எதையும் திறக்கலாம். அந்த திறவுகோல் என்ன இருக்குது? நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், மகிமை எல்லாமே இருக்குது. இப்போ ஐஸ்வர்யம் என்கிற வாசலை திறக்கணும் என்ன பண்ணா? இயேசுவின் ஐஸ்வர்யத்தை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஊத்தினாக்கா என்னது? பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ தரித்திரத்தை கட்டிட்டு ஐஸ்வர்யத்தை கட்ட வச்சிடலாம். இப்போ சுகம் என்கிற பரலோக வாசல், சுகம் வந்து பரலோகத்தின் ஐஸ்வர்யம், பரலோகத்திலிருந்து வருது. அந்த சுகத்தை கட்ட வைக்கணும்னா இயேசுவின் தழும்புகளை, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்றல், ஜீவ லட்சம், ஜீவ கிட்னியை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா சுகத்தை கட்ட வச்சு வியாதிகளை கட்டிடலாம், பிசாசு காரியெல்லாம் கட்டிடலாம். அதாவது கட்டணும், கட்ட வைக்க, திறக்கணும், பூட்டணும். ஆசீர்வாதத்தை திறக்கணும், பிசாசு காரியங்களை பூட்டிடணும். ரெண்டு வேலை செய்யும். இருபுறம் கருக்குள்ள பட்டயம் தேவனுடைய வார்த்தை. அதான் சொல்றாரு, பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்ட வைப்பது எதுவோ அது பரலோகத்தில் கட்ட வைக்கப்பட்டிருக்கும். இப்போ அந்த சாவி உனக்கு வேணுமா வேணுமா? திறவுகோல். திறவுகோல் என்னது? இங்கிலீஷ் பைபிள் எங்க? இங்கிலீஷ் பைபிள் யாரா வச்சுக்கிறீங்களா? அப்போ திறவுகோல், திறவுகோல் என்னது? திறவுகோல், சாவி. அப்போ ரோமர் இது யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில். அப்போ உலகத்துல இயேசு தந்துட்டாரா தரப்போறாரா? இயேசுவை தந்தருளி இந்த திறவுகோல் கொடுக்குறார் பரலோகத்துக்கு போறதுக்கு கொடுக்குறாரு. தந்துட்டாரா தரப்போறாரா? சிலுவையில யார் கூட குத்தாரு? எனக்கு உலகத்துக்கே குத்தாரா? உலகம் முழுதும் கொடுத்திருக்கிறாரு. அந்த திறவுகோல் இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தம். அந்த இயேசு நானே வழியும் சத்தியமும் அந்த ஜீவ விருட்சத்துக்கு அடி குத்துட்டாரு. ஏவாள் என்ன பண்ணா?
ஏதேன் தோட்டத்தில் பாதாளத்துக்கு போறதுக்கு அந்த சாவி வாங்கிட்டா. பாதாளத்தை திறந்து நேராக போய் பாதாளத்தில் விழுந்துடுறது பிசாசு ராஜ்யத்தில். அது நன்மை தீமை கனி, அது எல்லாருக்குள்ளும் இது. நன்மை தீமையை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பற்று பாதாளம் தத்துக்கும் போய் பொத்துன்னு வீழ வேண்டியதுதான் பாதாளத்தில். போறாங்களா இல்லையாப்பா? இயேசுவே எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன்னா இயேசுவே வேணான்றவன் எங்கே போய் விழுவான்? இங்கேயும் பிசாசு ராஜ்யத்தில் இருப்பான், அங்கேயும் போய் பாதாள ராஜ்யத்தில் விழுவான். அப்போ வாயில் என்ன இருக்குது? அந்த ஜீவ வார்த்தை இல்லை, நன்மை தீமை வார்த்தை, சுய நீதி அநீதிக்குது. அதை தேவனுக்கும் காட்டுறான், உலகத்துக்கும் காட்டுறான். இந்த கனியை ருசிக்கு நாளில நன்மை தீமை, நன்மார்க்கம் துன்மார்க்கம், சுய நீதி அநீதி, அதில் கண்களில் நிச்சயமா ஜீவனத்தின் பெருமை. அதை போய் தேவனுக்கு காட்டுறது, உலகத்துக்கு காட்டுறது. பட்டு பட்டு பாதாளம் தந்துக்குது, வியாதி தந்துக்குது, சாபம் தந்துக்குது, தரித்திரம், அவமானம், வெக்கம், நிந்த எல்லாம் தந்துக்குது. பூமியிலே பாதாளம் வாங்க கட்சியில் ஒரு நாள் மறுகையாகி கட்சியில் நேராக பாதாள பிசாசுகிட்டே போய் சேர்ந்துறாங்க. அப்போ பாதாளத்தின் திறவுகோல் என்னது? ஆதாம் பாவத்தின் சம்பளம் மரணம். அதான் பாதாளத்தின் திறவுகோல். அப்படிதான் பிறந்திருக்கும். என் தாய் என்னை பாவத்தில், நான் துர்குணத்தில். அப்போ பாதாள திறவுகோல் இருக்குது மனுஷனுக்குள்ள. இப்போ இயேசு பரலோகத்தின் திறவுகோல் இயேசுவை நம்ம ஏத்துக்கணுமா ஏத்துக்கூடாதா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவ அப்பம். அந்த ஜீவ அப்பத்தை புடிச்சு ஜீவ ரத்தத்தை பானம் பண்ணுங்க. அப்போ இயேசு வந்து ஜீவ அப்பம், பிசாசு நன்மை தீமை. இயேசு ஜீவ கனி, நன்மை தீமை. அப்போ பாவத்தின் சம்பளம் மரணம். அதை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு தான் டெய்லி பாதாளம் தந்தான். டெய்லி பிரச்சனை சந்திப்பாய், எங்க போனாலும் பிரச்சனை சந்திப்பாய். கிறிஸ்து அவர் தேவ நீதி உயிர்த்தெழுவார். ஜீவ வித்ததுக்கு இல்லை, தேவ நீதி உயிர்த்தெழும் வரைக்கும் பிசாசுக்குள்ள பாவத்தின் சம்பளம் மரணம். அதை எங்க போனாலும் தேவனுக்கு காட்டுறது, உலகத்தை காட்டுறது. உடனே எங்க போனாலும் பிசாசு தந்து பாதாளம் தந்து எங்க போனாலும் பிரச்சனையே இருக்குது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று வேறொன்றுக்கும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படுவேன் வந்தேன் சொல்லி இயேசு நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பற்று பாதாளத்தை பூட்டிடுறாரு. லேகியோன் பிசாசு பார்த்து என்ன பண்ணாரு? அவர் பார்த்து அவங்ககிட்ட என்ன இல்லை, ஜீவ விச்சத்துக்கு நீ இல்லை, நன்மை தேவை காரியமே தேவன் தனக்கு உலகத்துக்கு பாதாளத்தை தந்து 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 ஒரு பிசாசு, ரெண்டு பிசாசு, மூணு பிசாசு, நாலு பிசாசு, 100 பிசாசு, அப்புறம் 2000 பிசாசு கூட்டிகிட்டே போகுது பாதாளம். இயேசு பார்த்ததுமே அவர்கிட்ட தான் திறவுகோல் ஜீவ சர்வ ஜீவரத்தை கொடுக்குறாரு பாரு. அந்த ஜீவதம் உனக்குள்ளே இருக்குது. கையை தட்டு, அல்லேலூயா. கோடி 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 ரூபாய் கொடுக்கணும் இந்த செய்தி கேட்கறது நீ காணிக்க. அல்லேலூயா. ஆனால் அன்பாவுள்ள கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க, இடைவிடாம கொடுங்க, எக்காலத்துக்கு கொடுங்க, சோர்ந்து போகாம கொடுங்க.
பாவத்திலிருந்து மரணத்தை வரையும் கட்டிடலாம். மரித்தோர் கூட எழுப்புறாரு இயேசு. இயேசு யாரு? நானே உயிர்த்தெழுதலும். அந்த உயிர்த்தெழுதல தேவன் தனக்கு ஆதாம் வந்து ஒரு ஆள் கூட மரணத்திலிருந்து தெளி பசுத்தாய் வந்து சத்தம் உயிரோடு ஏந்து வரான். அப்போ பாவத்திலிருந்து A to Z பிசாசுக்கு நல்லா கட்டி சத்தியத்தெல்லாம். பிசாசு என்ன பண்றான்? A to Z பாவத்திலிருந்து மரணத்தை கொண்டு வரான். அதுக்கு பரிகாரம் பண்ணாக்கா A to Z கொடுக்கணுமா இல்லையா? இந்த பாவத்துக்கு பரிகாரம் தேவதி, மரணத்துக்கு உயிர்த்தெழுதல். அப்ப ஏன் சொல்ற, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன். அதனாலதான் சீஷர்களை பார்த்து வியாதியஸ்தரை சொஸ்தமாக்குங்க, பிசாசுகளை துரத்துங்க, குருடருக்கு சுவிசேஷ மரித்தோரை எழுப்பு பண்ணுங்க சொன்னாரா இல்லையா? அப்போ தேவ நீதி டு உயிர்த்தெழுதல், அதான் சாவி. அந்த தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா திறக்குமா திறக்காதுமா கதவே? பரலோக கதவே திறக்குமா? கவனி, திறக்குமா திறக்காதா? திறக்குன்றவங்களாம் கை தூக்குங்க. மீதி பேர் என்ன? ஏய், சாவி போட்டு திறந்தா, இப்போ இந்த சாவி கொடுக்குறேன், இது பாரு சாவி இருக்குதா? இந்த சாவி போட்டு திறந்தா திறக்குமா திறக்காதா? அப்போ பரலோகத்தின் திறவுகோல் இயேசு கிறிஸ்து ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பரலோகம் திறக்குமா திறக்காதா? புரிஞ்சுச்சா புரியலையா? இப்போ நான் பரலோகத்துக்கு போக மாட்டேன், பாதாளத்துக்கு தான் போக போறேன்னாக்கா நீ நன்மை தீமை கனியை புசிக்கணும். புசிக்கணுமா புசிக்கக்கூடாதா? அந்த கனியை புசி சாகவே. ஆனா அந்த கனியை புசிச்சாலா இல்லை ஏவாளு ஏதேன் தோட்டத்துல புசித்தால புசிக்கலையாப்பா? புசித்தனால என்ன ஆச்சு? சாகவே செத்தாளா? எங்க போவோம் நேரா? அது ஒரு சாவி, பாவத்தின் சம்பளம் மாறணும். அதை போய் தேவனுக்கு உலகத்தை காட்டிட்டு இருந்தேன்னா பூமியிலும் பாதாளம்னா வேதனையான வாழ்க்கை. சாப பாவம் மரணம் தரித்திர வியாதி வறுமை பிசாசோடு கொலாபரேஷன் பண்ணி வாயுது. வாழ்நாளெல்லாம் நன்மை தேவை காரியம், கண்கள் நிச்சயம் சுய நீதி அநீதி பாவ சாப மரணம், அது தேவன் தனக்கு உலகத்து. அதனால்தான் ஏசு சொல்றார் மத்தேயு 16:19 பரலோகத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். எவ்வளோ எவ்வளோ சார்பா, எவ்வளோ உண்மையாகிறார்ப்பா தேவன், பிதாவாகிய தேவன். அதனால தான் இயேசு இந்த உலகத்துக்கு அனுப்புறாரு. அனுப்பிச்சிட்டு என்ன பண்ணீங்க? உலகம் எங்கும் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை விட சாவியை போய் கொடு. எல்லாம் சாவி இல்லாம இருக்காங்க. நன்மை தேவை சாவி வச்சுட்டு தேவன் பாதாளத்துக்கு போய் பொத்து பொத்து நின்றுறாங்க. பரலோகத்தின் திறவுகோல் இயேசுவை பற்றி சுவிசேஷம் என்னது? இயேசுவை பற்றி ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை கொடு தேவன் தனக்கு உலகத்துக்கு. அப்ப நம்ம சபை என்ன சபை? குளோபல் சர்ச், உலகளாவிய திருச்சபை. 7 கண்டத்துக்கு மிஷினரி இருக்கிறாங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை நன்மை தீமையில் தான் வந்துக்கிறான். அப்படிதானேப்பா? நீ ஆப்பிரிக்காவுக்கு போ, ஐரோப்பாவுக்கு போ, அமெரிக்காவுக்கு போ, சிங்கப்பூருக்கு போ, லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு போ, கோயம்புத்தூருக்கு போ, எங்கள் ஊர் சோழவர் கிராமம், வேலூர் மாவட்டம், எங்கே போனாலும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற திறவுகோல் எல்லாருக்கும் இருக்குது. அதனால தான் உலகம் ஃபுல்லாக சுடுகாடு இடுகாடு கட்டி வச்சுக்கிறாங்க. பாவத்தின் சம்பளம் மரணம் இருக்குதா இல்லையா?
இப்போ இயேசு சொல்றாரு, நீ உலகம் சீஷர்களுக்கு உலகமெங்கும் போங்க, சகல சுவிசேஷத்தை, இந்த பரலோகத்தின் திறவுகோலை பிரசங்கம் பண்ணுங்க. அந்த திறவுகோல் வேறு யாரும் இல்லை, நான் தான். ஜீவ மார்க்கத்தை பேசு. எங்க போனாலும், அதாவது பாதாளத்தை கட்டு, பரலோகத்தை கட்டவி. என்ன சொல்லப்படுது? பரலோகத்தின் திறவுகோல்கள் நான் உனக்கு தருவேன். பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்தை நீ கட்டவிப்பது எதுவோ அது பரலோகத்தில் கட்டவிக்கப்பட்டிருக்கும் என்றார். இயேசு என்ன பண்ணார்? மத்தேயு, மார்க், லூக்கா எங்கும் சுற்றி திரிந்தார். என்ன பண்ணார்? போய் போய் மலை நோண்டி எழுப்பிச்சாரா? இயேசு என்னப்பா பண்ணாரு? சாவி போட்டு இப்போ 2000 பிசாசு என்ன பண்ணார்? கட்டி பாதாள தச்சிட்டாரா? பசுத்தாய் வந்து பரலோகத்து தன்மை சொஸ்த புத்தி வச்சு அவனுக்கு வந்து ஹீலிங் ஆயிட்டான். பிசாசெல்லாம் ஓடி போயிடுச்சு. இப்போ வஸ்திரத்தை இயேசு பார்த்து தெக்கப்போல்ல போய் கர்த்தர் தனக்கு இறங்குறதெல்லாம் போய் சுவிசேஷம் அறிவிக்கிறான். கையை தட்டு, அல்லேலூயா. ஜோரா தட்டு, ஜோரா தட்டு. அப்புறம் 38 வருஷம் வியாதியஸ்தன் பாதாளத்திலே இருக்கிறான். நன்மை பாவத்தில் போத்துட்டான். தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு 38 வருஷமா என்னது பாதாளத்தை தந்து வேதனையாவே துக்கம், கவலை, வெறுப்பாவே வியாதி போவே. இயேசு அவனை பார்த்து, சொஸ்தமாக வேண்டும் ஒரு நல்ல மேய்ப்பன், என் தழும்புகளால் சுகமான ஜீவசாரி தேவனுக்கு தனக்கு ஆதாரம். உடனே 38 வியாதி என்ன பண்ணிட்டாரு? கட்டிட்டாரு. பரலோகத்தை பசுத்தாவி வந்து இறங்கி சொஸ்தம் எழுந்து நடக்கிறான். போ, அதிக நீ பாவம் செய்யாதே. புரிஞ்சுச்சாப்பா? இப்போ சாவி தான் மேட்ரு. அந்த திறவுகோல் வச்சுக்கிறியா இல்லையா? இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தம் பரலோகமே இருக்குது அவருக்குள்ள. அதை போட்டு நீ திறந்தரலாம். எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சாவி. பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, ஆசீர்வாதம், சுகம், பலன், ஜீவன், ஐஸ்வர்யம், ஏகப்பட்ட சாவி இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தத்தை அந்த பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் கொடுத்தா எல்லா இதுக்கும் திறந்துக்கும். புரியுதா தம்பி? இப்போ இயேசு சிலுவையில் என்ன பண்ணார்? நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படி பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக என்ன பண்ணுச்சுன்னா திறவுகோல், அது பாதாள திறவுகோல் ஏத்துட்டாரா இல்லையா? இயேசு பாவத்தை ஏத்துட்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் கிறிஸ்து நமக்காய் சாபமானார். சாபத்தின் திறவுகோல். அக்கிரமக்காரர் ஒருவராக என்ன பண்ணார்? நம்முடைய அக்கிரமம் ஏத்திட்டார். உடனே என்ன ஆச்சு? இயேசுக்கு பாதாள திறவுகோல் போட்டாரா இல்லையா? போட்டு பாவத்தை போட்டு பின்னி ஏத்திட்டாங்க இயேசுவை சிலுவையில். அவனை சிலுவையில் அறைய, சிலுவையில் அறைய சொல்லி சிரசில் முள்முடி வைக்கிறாங்க. உடம்பெல்லாம் வியாதி, சாபம், பாவம், மரணம், தரித்திரம், பாதாளத்துக்கு நேரா போய்க்கிறாரு. போகும்போது தலைமையில கை வச்சு கவலைப்பட்டாரா? திருப்பி என்ன பண்ணாரு? அந்த பாதாளத்துக்கு கொண்டு போய் ஜீவார்த்தை பேசுறாரா இல்லையா? கையை தட்டு, அல்லேலூயா, ஜோரா தட்டு. அப்போ உலகத்தில் எல்லாருடைய பாவத்தையும் சாபத்தையும் மரணத்தையும் ஒரு இயேசுவின் மீது கொட்டப்பட்டது. இயேசு தலைமையில கை வச்சு கவலைப்படல, நம்மள மாதிரி ஆயிட்டாரு. பாவத்தின் சம்பளம் மரணம் வரும்போது இயேசு தேவ நீதி சம்பளம் உயிர்த்தெழ பிதாவே உம்முடைய ஆவி ஒப்பித்து ஜீவனை விட்டார். ஜீவன்ற வார்த்தை கவனி.
அப்ப ஈட்டால் கொடுத்து அதே ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல் கொடுத்துட்டு பாவத்திலிருந்து மரணத்தை கட்டிட்டு பாதாள மூணாம் நாள் உயிரோடு எழுந்து வந்துட்டார். சாவி போட்டு தந்துட்டு வந்தாரா இல்லையா? பாதாளத்தை தந்துக்கினே வந்தாரா இல்லையா? பாதாளம், வேதாளம், சாப, பாவம், மரணம், தரித்திரம் எல்லாத்தையும் விடுதலையாகி வர்றதுக்கு தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல் இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தத்தை பிதா, குமார், பரிசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தது. பாவத்திலிருந்து மரணத்தை பாதாளத்திலிருந்து வெளியிலாகி வந்தாரு. அப்போ இயேசு பாவத்தை மரணத்தை எது ஜீவ வார்த்தை தான் பேசாரு. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், சத்துருக்கள் துன்பப்பட்டு ஜெபம் பண்ணுங்கள். அங்க சிலுவையில் சபிக்கிறாங்க, பகைக்கிறாங்க, சிலுவையில் அறையிறாங்க, ஆணி அடிக்கிறாங்க. இயேசு பேசுறதெல்லாம் என்ன பாரு, நன்மை வார்த்தை பேச, ஜீவ வார்த்தை பேசுறாரா? பிதாவே மன்னியும் சொல்லி ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம் கொடுக்குறாரு. கைவிட்ட பிதா மேல கோபம் இல்லை, காட்டி கொடுத்த யூதாஸ் மேல பகை கசம் இல்லை, ரோமர் யூதர் மேல பகை, ஜீவ வார்த்தையை பிதாவாகிய தேவன் கொடுக்குறாரு. ஆதாம் வந்து முழு உலகம் கொடுக்குறாரு, கொடுத்துட்டே இருக்கிறாரு. மூணே நாள்ல பாவத்திலிருந்து மரணத்திலே பாதாளத்திலே கட்டாரு. பரிசுத்தாவி வந்து சாவுகள் உயிர்த்தெழுதல் வந்து தேவதூதர் கல்லப்பட்டுட்டு வானத்துல பரலோகத்தை பிரித்து பூலோகத்தை கையை தட்டு, அல்லேலூயா. எப்படி மனசிலாக்கியா? அதனால எந்த நாட்டுக்கு போங்க, எந்த தேசத்துக்கு போங்க, எல்லாம் படிச்ச படிக்க அமெரிக்கா, ஆப்பிரிக்கா தலைவர், சைனா தலைவர், ஜப்பான் தலைவர், அமெரிக்கா பிரசிடென்ட் கூட நம்ம கிட்ட தான் வரணும். நீ உலகத்துக்கே ஒளி இயேசு ஏத்துக்கிட்டாக்கா, நாட்டுக்கே ராஜா. அம்மா மூலம் பாவத்தில் தான் வந்துக்கிறார். அமெரிக்கா அதிபராக இருந்தாலும், ஐரோப்பா அதிபராக இருந்தாலும் சரி, ஜப்பான் அதிபராக, சைனா அதிபராக இருந்தாலும் சரி, உதிக்கிற உன் ஒளியிடத்துக்கு ராஜாக்கள் கடந்து வருவார்கள். எல்லாம் ஆதாம் வழியாக தான் பிறந்து வந்துக்கிறாங்க. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். அது பாரு, ஜீவ வார்த்தை, ஜீவன்ல தேவ நீதி இயேசு சாவண்ட வாக்குத்தத்தமே இருக்குது. ஜீவ விருட்சத்துக்கு உடனே நன்மத்தை அறியத்தக்க கனி. யாரும் நீட்டில் இருக்க மாட்டாங்க. அந்த தேவனுக்கு தனக்கு உலகத்தை காட்டி பாதாள ராஜ்யத்திலே இருப்பாங்க. அதான் சொல்றார் மத்தேயு 16:19ல, நீ பரலோகத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன், பூலோகத்திலே நீ எவைகள் நீ கட்டுகிறது எதுவோ எதுவோ A to Z எது கட்டினாலும் பாவ சாபம் மரணம் தரித்திரம் பாதாளம் எதையும் கட்டலாம். அதுக்கு பரிகாரம் இருக்குது. பாவத்துக்கு பரிகாரம், தேவநீதி, மரணத்துக்கு உயிர்த்தெழுதல், தரித்திரத்துக்கு எல்லையற்ற வாக்குத்தத்த ஆசீர்வாதம் எல்லாம் ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், தேவநீதி, உயிர்த்த பாவம் மன்னிப்பு. இது தேவன் தனக்கு ஆதாம் முழு கொடுத்தா கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்தில் நீ கட்டவிப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், கட்டவிக்கப்பட்டிருக்கும். ஜெபலாமா? பூலோகத்தை நீ எது கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். நீ கட்டவிது பரலோகத்தில் கட்டவிக்கப்பட்டிருக்கும். ஆக மொத்தத்தில் கிறிஸ்துவை கொடுக்கணும். பிதா குமார் பரிசுத்த இயேசு இயேசு அது விலையே போட முடியாது. அதை தான் சிலுவையில் செய்து காட்டினாரு. தலைமையில கை வச்சு கவலைப்படல, துக்கப்படல, சோர்ந்து போல. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காம என்ன கவலைப்பட்டாலும் காரியம் வாய்க்காது. பிரச்சனை இன்னும் வளர்த்துக்கிட்டே போகும். அது பூ வச்சு புடவை வச்சு அது சாபத்தை மாற்ற வந்து பாதாளத்துக்கு இழுத்து போடும். சீரியஸான மேட்ரு. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன சமாதானம். ஜெபம் பண்ணுவோம். நம்ம சபை உலகளாவிய திருச்சபை உட்கார்ந்த இடத்துல கானான் சரியமாக ஜீவ அப்பத்தை பிள்ளைகள் அப்பத்தை நாய்க்குட்டிகள் தின்னுமேன்றா.
ஜீவ அப்பத்தை போடுறாரு, இங்க போடுறார். தேவன் தனக்கு உடனே காணாசேரியமாக பிசாசினால் கொடிய வேதனைப்படுறா. பட்டாளா இல்லையா? பட்டு ஜீவ அப்பத்தை தேவன் தனக்கு பாதாளத்தை கட்டிட்டாரு. உடனே அசுத்த பசுத்த சூப்பர் ஆயிட்டா. போய் நல்லா குளிச்சு சோப்பு போட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா குளிச்சு ஒரு சூப்பராக தான் வீடு கிட்ட இவங்க அம்மா போய் பார்க்க அப்படி ஆச்சரியப்பட்டார். அதான் கிறிஸ்து நல்லா மெச்சூர்ட் ஆகணும். அளவற்ற அன்பு, அளவற்ற தேவ நீதி உயிர்த்தது பிதா குமார் பசு ஏசு எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரையும் குணமாக்குறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன்னா ஜனங்கள் ஜீவ சர ஜீவரத்தம். அந்த ஜீவல தேவ நீதி இயேசு சுவாமின்ற வாக்குத்தத்தெல்லாம் இருக்குது. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இலவசமாக கிறிஸ்து மீட்பை கொண்டு நீதிமானாகலாம். அப்ப எல்லோரும் பாவம் செய்து ஆதாம் வழியா வானத்துக்கு போய் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நீங்க உலகமெங்கும் போய் சுவிசேஷம்னா இயேசுவை பற்றிய செய்தி, அந்த இயேசு ஜீவ வார்த்தை, நீங்கள் ஜீவன தேவனுடைய ஆலயம், இயேசு ஆமன்ற வாக்குத்தத்தம். அந்த பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கூடாம கொடுக்கும்போது தான் பாவத்திலிருந்து மரணத்தை வெளியே கட்டலாம். தேவ நீதி உயிர்த்தல் கட்டி ஆசீர்வாதம் வெற்றி ஜெய நித்திய பரலோக இது பெற்றுக்கொள்ளலாம். பரிசுத்த பிதாவின் இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி செலுத்துறோம். பயப்படாதே, கலங்காத, திகையாது. பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. எந்த நாட்டுக்கு போங்க, எந்த தேசத்துக்கு போங்க, எந்த கிராமத்துக்கு போங்க, எங்கே போனாலும் ஆதாம் போல பிறந்தவன் தான் இருப்பான். நீங்க உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க. அப்பொழுது முடிவு வரும். இயேசு ஜீவன், பரிபூரண ஜீவன். உலகெங்கும் போறாங்க தாவே. உட்கார்ந்த இடத்துல இருந்தே 816 கோடி ஜனங்க எல்லா ஆதாமும் நன்மை தீமை காரியத்தை தேவன் தனக்கு உலகமே குட்டி பாதாளம். எங்க பார்த்தா சாப, பாவம், மரணம், தரித்திரம், அவமானம், வெட்கம், நிந்தை, ஆபத்து, விபத்து, கொள்ளை நோய், திரளான சாபம். நோவா காலத்துல இருந்து அப்படியே மனுஷகுமார் காலத்துல சோதோம் அப்படியே நடக்குது. ஆபத்து, வியாதிகள், வறுமைகள், தரித்திரம், கடன் தொல்லைகள், விபச்சாரம், வேஷம், எல்லாம் பாதாள ராஜ்யம். நன்மார்க்கு தூரம், நன்மை தீமை, சுயநீதி, அநீதி, கண்களிச்சவன் தேவன் தனக்கு அசுத்த பசுத்த ஜீவஸ்வர ஜீவரத்த தேவநீதி உயிர்த்தல 816 கோடி ஜனங்கள் பிதாக்கு ஆதாம் வந்து வாழ்நாளெல்லாம் நித்திய நித்தியமா கட்ட வைக்கிற கர்த்தாவே. பரிசுத்த ஆவி அலையலையா இறங்கிற தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்கிற கர்த்தாவே. பாதாள ராஜ்யத்தை கட்டுகிறதா குடும்பத்தில், பட்டணத்தில், தேசத்தில் எங்கும் சுற்றி இருந்த பிசாசு வல்லமையில் எல்லாரும் வெளியில் ஆக்கினார். இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். பாவத்துக்கு தேவநீதி, மரண உயிர்த்த தரித்திர பாதாளத்துக்கு இயேசு சாமண்ட வாக்குத்தத்தம் எல்லா பிதாக்குமாரும் ஆதாம் வந்து முழுத பாவத்தில் சாபத்தில் மரண தரித்திரத்தை கட்டி பரிசுத்த ஆவிக்கு தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்து ராஜ்யத்தை சுவிசேஷ பரலோக ராஜ்யத்தை பூமி எங்கும் கட்டவே இருக்கதாவே. இடைவிடாமல் கட்டவே எக்காலத்து சோதனை கட்டவே இருக்கிறதா. அசுத்தாய் துரத்தி பரிசுத்தாவி கிராமங்களில் பட்டண தேசத்தில் அலையில இறக்குற கர்த்தாவே. ஒரு மாபெரிய எழுப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே. பெரிய காரியங்கள் செய்யும். பயப்படாதே, கலங்காதே. இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி செய்து இயேசு ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழுவதுக்கு அசுத்தாயத்தை பரிசுத்தாயிருக்கு தேவதூதர்களால் பணிவிடை செய்யும்படி இந்த செய்தி கேட்க ஒரு ஒப்புடுகிற கர்த்தாவே. நீரே திராட்சை நாங்கள் கொடு ஒருவனிலும் மிகுந்த கனிகளை கொடுப்பான்னு சொல்லி கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருக்கிற கர்த்தாவே. பரலோகத்தின் திறவுகோலை தேவன் தனக்கு ஆதாம் முழுது கட்ட வைக்கிறது. போற இடத்துல வர இடத்துல எல்லாம் அசுத்தாவிகளை துரத்த பரிசுத்தாவிகளை தேவதூதர்களால் பணிவிடை செய்கிற கர்த்தாவே. ஒரு மாபெரும் எழுப்பிலை கொண்டு வருகிற செய்தி கேட்க அப்படியே பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே.
ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர். Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இது செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், ஒரு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. திருப்தி நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களோட சேனல் FGCI VELLORE ஒரு சேனல் இருக்குது, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனல், இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். அந்த செய்தி மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள், கர்த்தரை கனம் பண்ணு, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த வேண்டுமானால் என்னோட Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். அந்த செய்தி.